வணக்கம். இந்த பாக்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் கப்பன் பார்க்கில் 2025 இந்த மாதம் வந்து ஒரு ஃப்ளவர் ஷோ நடந்தது. அதுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து வத்தல், வடகம், இன்னும் நிறைய ஐட்டங்களெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதில் இந்த பாக்கெட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கேன்னு பார்த்து தான் நான் வாங்கினேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரும்பு சாறு எடுத்து காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கிறதா சொன்னாங்க. இதை வந்து நம்ம கரும்பு சாறு வாங்கி குடிக்கிறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இதை வந்து ஒரு பாக்கெட்டில் பிரித்து தேவையான அளவு ஒரு கிளாஸில் எடுத்துக்கிட்டு அதில் தண்ணியை மட்டும் ஊற்றி நல்லா கலக்கிட்டு நம்ம குடித்தாலே கரும்பு சாறு குடித்த மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. வாங்க, இது எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்துடலாம். கட் பண்ணிடலாம் இந்த பாக்கெட்டை. இது போட்டு குடித்து பார்த்தது கிடையாது, அதனால் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால ஒரு 2 ஸ்பூன் போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 2 ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் இதை எடுத்து ஏதாவது ஒரு நல்ல பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீழே அப்படியே உருண்டை உருண்டையாக தெரியுது. கலங்கிருச்சு நல்லா. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஆமாங்க, கரும்பு சாறு குடித்த மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நானும் இப்போ உங்களுக்கு இப்படி செஞ்சு காமிச்சிட்டு தான் நானும் குடிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் 3 ஸ்பூனாக போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். அது நல்லாயிருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஒரு லெமன் எடுத்துக்கலாம். இப்படி புழிஞ்சுக்கலாம். 2 ஸ்பூன் போட்டு குடித்தோம். இப்போ 3 ஸ்பூனாக போட்டு பார்க்கலாம். இந்த கரும்பு சாறு பொடி கரும்புச் சாறு பொடின்னு சொன்னாங்க. கரும்பு சாறை காய வச்சு எடுத்துருக்கிறதா சொன்னாங்க. அதான் இப்போ 3 ஸ்பூன் போட்டாச்சு. அடுத்தது ஐஸ் வாட்டர். ஐஸ் வாட்டரை ஊற்றிட்டு அப்படியே இந்த ஐஸையும் அதில் போட்டுடலாம். கொஞ்சம் வாட்டர், அதுதான். இப்போ இதை செஞ்சு குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. லெமன் ஊற்றினது குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கரும்பு சாறு குடித்த மாதிரியே இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த பொடி கிடைச்சா எல்லாருமே வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.